Coimbatore மாநகராட்சி மத்திய மண்டலம் வார்டு எண் 83க்குட்பட்ட நேரு உள் விளையாட்டு அரங்கம் அருகே அமைந்துள்ள மாநகராட்சி விளையாட்டு திடலில் 1,95,00,000 மதிப்பீட்டில் கைப்பந்து உள் விளையாட்டு மைதானம் மற்றும் மேற்கூரை அமைக்கும் பணிகள் அக்டோபர் 16 அன்று துவங்கின. இப்பணியை kovai மாவட்ட ஆட்சித்தலைவர் பவன்குமார் க. கிரியப்பன் அவர் ஈயாப்பா அவர்கள் துவக்கி வைத்தார். நிகழ்வில் coimbatore நாடாளுமன்ற உறுப்பினர் முனைவர் கணபதி பி. ராஜ்குமார், மேயர் க. ரங்கநாயகி ராமச்சந்திரன், மாநகராட்சி ஆணையாளர் மா. சிவகுரு பிரபாகரன் ஈயாப்பா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் வழிகாட்டுதலின்படி விளையாட்டு வீரர்களை ஊக்குவிக்கும் நோக்கில் மாநிலம் முழுவதும் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகள் நடத்தப்பட்டு வருகின்றன. அதன் அடிப்படையில் coimbatore மாநகராட்சி விளையாட்டு திடலில் கைப்பந்து, இறகுப்பந்து, கபடி மற்றும் மூத்த வீரர்களுக்கான சிறிய கால்பந்து மைதானம் உள்ளிட்ட வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளன. மேலும் மாநிலத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வீரர்கள் இம்மைதானத்தில் பயிற்சிகள் மற்றும் போட்டிகளில் பங்கேற்கின்றனர். மழை காலங்களில் திறந்தவெளி மைதானத்தில் பயிற்சிகள் நடப்பதில் சிரமம் ஏற்படுவதால் உள் கைப்பந்து மைதானம் மற்றும் மேற்கூரை அமைக்கும் பணி மேற்கொள்ளப்படுகிறது. சுமார் 997.74 சதுர மீட்டர் பரப்பளவில் அமைக்கப்படும் இம்மைதானத்தில் 2 கால்பந்து மைதானங்கள், பார்வையாளர்கள் மாடம், மேற்கூரை, கழிப்பிட வசதி உள்ளிட்ட அனைத்தும் சர்வதேச தரத்தில் உருவாக்கப்பட உள்ளது. நிகழ்வில் தலைமை பொறியாளர் விஜயகுமார், மத்திய மண்டல தலைவர் மீனா லோகு, உதவி ஆணையர் செல்வி நித்யா, செயற்பொறியாளர் கருப்பசாமி, மாமன்ற உறுப்பினர் சுமா விஜயகுமார், உதவி செயற்பொறியாளர் ஹேமலதா, உதவி பொறியாளர் சதீஷ்குமார், சுகாதார ஆய்வாளர்கள் ஜெயபார்வதி மற்றும் சரவணகுமார், மாவட்ட கைப்பந்து சங்க நிர்வாகிகள், மாநகராட்சி அலுவலர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.